கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மை உன்னை உயர்த்தும். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்குரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் பலவிதமான பணிகளில் ஈடுபடுகிறோம். அந்த பணியில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? மனிதரை சந்தோஷப்படுத்த அவர்களுக்கு பிரியமாய் நடக்கிறோமா, அல்லது கடவுளை சந்தோஷப்படுத்த கடவுளுக்கு பிரியமாய் வாழ்கிறோமா என்று நம்மையே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நாம் கடவுளுக்கு பயந்து உண்மையாய் இருந்தால் மனிதர்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. பிறர் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சிக் கொண்டு நடப்பவர் கண்ணியில் சிக்கிக் கொள்வார். ஆண்டவருக்கு உண்மையாயிருந்தால் அவரிடம் நமக்கு திரளான மீட்பும் அடைக்கலமும் கிடைக்கும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மைக்கு எவருடைய ஆதரவும் பெரும்பான்மையும் தேவையில்லை. உண்மை தனித்தே நின்று வெற்றி பெறும். நாம் சிறிய பொறுப்புகளில் உண்மையாயிருந்தால் இறைவன் நம்மை பெரிய பொறுப்புகளுக்கு அதிகாரியாய் மாற்றுவார். அன்பார்ந்தவர்களே, நான் சாதாரணமான வேலைதானே பார்க்கிறேன் என்று மனம் சோர்ந்து போகாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் உண்மையாயிருங்கள். இறைவன் உங்களை அநேகத்தின் பேரில் அதிகாரியாய் மாற்றுவார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த வேலையாயிருந்தாலும் அவற்றில் இறுதி வரை உண்மையும் உத்தமமாயிருக்க உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.